இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பது, முப்பத்தி ஒண்ணு. அந்த வழியா வா நீ. லாரி பாடுங்களா போங்கடா.
தொலைவி வச்ச பாத்திரத்துல எடுத்துக்கிட்டு போயிட்டானுங்களே, என்னத்த பண்றது? பாத்திரத்தை கேட்டா என்ன பதில் சொல்வேன்? பாலா போனவங்க பட்டி போட்டு. ஐயோ, அட வாங்களா, பூட்டின உள்ளுக்குள்ள எப்படியா போனீங்க?
அண்ணா அண்ணா எங்கண்ணா ஓடுறீங்க? அண்ணா அண்ணா என்ன ஆடத்துல சேர்த்துங்கண்ணா.
என்னதான் நடக்கும் நடக்கும்.
குதிரா வேகமா குதிரா. அந்த அந்த குதிரை பட்டா.
சிறுவர்களே, அமைதி அமைதி. நான் சொல்வதை கேளுங்கள். அடித்துக் கொள்ளாதீர்கள். அடிப்பது மிகவும் தவறு. வேண்டாம், நான் சொல்வதை கேளுங்கள். சமாதானமாக போங்கள். கல்லால் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு. அடித்துக் கொள்ளாதீர்கள். கல்லால் அடித்துக் கொள்வது மிகவும் தவறு. கல்ல ஐயோ முருகா, இப்படியும் ஒரு திருவிளையாடலா?
ஊத்து. ஊத்துறா. டேய் ஊத்துறா. டேய் ஊத்துறா.
ஏய்யா எள்ளிக்காரர,
என்ன பைக்காரர? ஏயா இளநி வெட்டினா அவன் இளநிக்காரனா? என்ன விஷயம்?
மைசூர் மாணிக்க வீடு அது.
என்னமோ மைசூர் மகாராஜா வீடு கேட்குற மாதிரி கேட்குற. சமையல்கார மாணிக்கம் வீடு தானே? இப்படி போ.
கல்யாணம்னா முன்ன பின்னதான் இருக்கும், நமக்குள்ள பேசி தீர்த்துக்குவோம். ஆமா, நீங்க என்ன போடுவீங்க?
உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி தான்.
எங்க வசதி இருக்கட்டுங்க, உங்க வசதி எப்படி?
என்ன கேட்டா மைசூர் பாக்கு தான் போட முடியும்.
ஆ, அப்படின்னா ஒரு நானூறு மைசூர் பாக்கு போடுங்க.
கருப்ப நானூறு மைசூர் பாக்கு அளவு சொல்ல.
ம், ரெண்டு கிலோ கடலை மாவு, நாலு கிலோ டால்டா, நாலு கிலோ அஸ்கா.
அது என்னங்க அது, மாவு கம்மியா இருக்கு, அஸ்கா அதிகமா இருக்கு.
ரெண்டு கிலோ மாவுக்கு ஒரு கிலோ அஸ்கா கூட போடலாம். ஆனா மைசூர் பாக்க பல்லால கடிக்க முடியாது, கல்லால தான் உடைக்கணும். ஏயா கணக்கு தப்பா சொல்றதுக்கு நான் என்ன ஸ்கூல் மாஸ்டரா சரக்கு மாஸ்டரியா?
மாஸ்டர் என்ன கேக்குறாரோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க. இதெல்லாம் அவருக்கு தண்ணி போட்ட பாடு, தண்ணி பட்ட பாடு.
சரி சரி, பேசிட்டே இருந்தா எப்படி? அட்வான்ஸா கொடுங்க.
எத்தனை தடவை அட்வான்ஸ் கொடுக்கறது? காலையிலேயே உங்க அம்மா எங்க வீட்டுக்கே வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அம்மா, இவராண்ட அட்வான்ஸ் வாங்கினியா?
ஆ ஆமாப்பா, காலையில வாங்கினேன், வாங்கி உன் புள்ள வேனுகிட்ட கொடுத்துட்டேன்.
வேணே,
இதோ வந்துக்கினே இருக்கிற நைனா.
சரக்கு போடுறது நானு, அட்வான்ஸ் வாங்குறது நீயா?
நீ அட்வான்ஸை வாங்கி வேற சரக்கு போட்டு வந்தா நான் மார்வாடி கிட்ட எடுத்துன்னு போய் கொடுத்துட்டேன்.
மார்வாடி கிட்டியா? எதுக்கு? வேணு, பொருள் எல்லாம் கொடுத்த மாதிரியா இருக்கான்னு பாத்துக்க.
கரண்டிலாம் கரெக்டாகுது, கடாய் தான் கொஞ்சம் துரு பிடிச்சிக்குது.
சேட்டு, இது நியாயமா? வட்டி வாங்குறிய, சாமானத்தை கொஞ்சம் தொலைக்கி வைக்க கூடாதா?
நீ வேற, அவரு அவர் சாமானத்தையே தொலைக்கிறது இல்ல, நம்ம சாமானத்தை தொலைக்கிறாரா? தூக்குனே.
வேணு, சினிமாவை நினைச்சின்னு எல்லாம் இங்க வேலை செய்யக்கூடாது. அப்பா அம்மா வர வீட்டோட சரி, தொழில்னு வந்துட்டா நான் நெருப்பு மாதிரி. இங்க நான் மாஸ்டர், நீ தொழிலாளி. சாம்பார்ல உப்பா கொட்டு.
ஏன் நைனா எத்தனை கை உப்பு போடுறது?
என் கைனா ஒண்ணு, உனக்கு ரெண்டு போடு.
நைனா கைக்கு, இது நம்ம கைக்கு, இது பொது.
ஐயோ வேணு, நான் வேற ரெண்டு கை உப்பு போட்டேனே.
அண்ணே, நானும் என் பங்குக்கு மூணு கை உப்பு போட்டேன்னே.
ஏண்டா கைக்கு கைக்கு உப்பை போட்டு இப்படி குழப்பிட்டீங்களாடா? சரி, சாம்பார்ல கொஞ்சம் தண்ணியை ஊத்து.
அண்ணே, நானும் என் பங்குக்கு தண்ணியை ஊத்திட்டேன்.
கவலைப்படாத, மேலோட எடுத்தா ரசம், நடுவுல எடுத்தா சாம்பாரு, கீழோட எடுத்தா கூட்டு. வேணு, குறிப்பா இத கல்யாணம் வீட்டுக்காரங்கிட்ட மட்டும் சொல்லிடாத.
தின்றா ராஜா, உனக்கு இல்லாதா?
யோ, உன் பையன் சாப்பிடறதுக்கா நான் மைசூர் பாக்கு செய்ய சொன்னேன்?
குடுறா குடுறா, இனிமே கொடுக்க மாட்டாங்க.
ம்,
மைசூர் பாக்கு.
கொஞ்சம் பொறு, ஒரு ஐடியா பண்றேன். வச்சுக்கோ, இனிமே யாரும் பார்க்க மாட்டாங்க.
வேணு, பாயாசத்துக்கு அண்டாவை.
நைனா பாயாசத்துக்கு அண்டா வச்சாச்சு, இப்ப என்ன பண்ணோம்?
கொதிக்க கொதிக்க சுட்ட நீ எடுத்து அதுல ஊத்து. நில்லு நில்லு, பால் எங்க?
அது அங்க கொதிக்குது.
கொதிக்க கொதிக்க தண்ணியும் கொதிக்க கொதிக்க பாலையும் எடுத்து அதுல ஊத்திட்டு கப்புன்னு மூடு, இல்லைன்னா ஆவி போடும்.
யோ என்னையா அது சாப்பாட்டுல தலை?
பொண்ணூட்டுக்காரன் நானு, எனக்கு ஒரு வாளு கூட இல்ல, உனக்கு தலையா?
இது பூனை தலையா?
என்ன பூரா தலையா? எங்கேயா அந்த சமயக்காரன்? எழுந்திருங்க. ஏயா, முத பந்திக்கு பூனை போட்டிருக்கீங்கன்னா அடுத்த பந்திக்கு என்ன போட போறீங்க? எதுக்கும் திறந்து பாத்திர வேண்டியதான்.
சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும், சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும்.
எங்கம்மா குழந்தைக்கு டிக்கெட்டு?
நான் குழந்தைய மடியிலேயே உட்கார வச்சுக்கிறேன்ப்பா.
அந்த கதையே இங்க வானா. முதல்ல போய் டிக்கெட் ஏத்துன்னு வா. இல்ல குழந்தைங்க விட்டுட்டு நீ மட்டும் படத்தை பார்த்துட்டு போ.
ஏப்பா, நான் பக்கத்து ஊரு, குழந்தைய விட்டு போட்டு நான் மட்டும் எப்படி போய் படம் பாக்குறது?
அப்போ ஒண்ணு பண்ணு, பையன் படம் பார்க்கட்டும், நீ வெளியே நில்லு.
யோ
என்ன
பாவம் அந்த அம்மா அவளை கெஞ்சுறாங்க, குழந்தைய மடியில் உட்கார வச்சுவாங்க, நீ அனுப்பு.
நீ என்ன இந்த வட்டாரத்துக்கு பிஸ்தாவா?
அப்போ பிஸ்தான்னா டிக்கெட் இல்லாமல் உள்ள அனுப்பிச்சிருவியா?
எந்த கழுதையா இருந்தாலும் எனக்கு டிக்கெட் தான் வேணும்.
எங்க இன்னொரு ரோட் சொல்லு.
எந்த கழுதையா இருந்தாலும் டிக்கெட் இருந்தா தான் உள்ள அனுப்புவேன். யோ என்னயா இது?
நீ தானே கேட்ட எந்த கழுதை வந்தாலும் டிக்கெட் வேணும்னு. கழுதை வந்திருக்கு, நெத்தியில டிக்கெட் இருக்கு, உள்ள அனுப்பு. அனுப்பியா உள்ள? போ. கல்யாணி உள்ள போமா.
என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்களே?
இந்த ஆள் என்ன வார்த்தை கேட்டேன் தெரியுங்களா?
ஏதோ தப்பு பண்ணிட்டான், மன்னிப்பு கேட்க சொல்லணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் முதல் ரீல்ல இருந்து படம் பார்க்கல, அதை போட சொல்லுங்க.
டேய் போட.
தொண்ணூத்தஞ்சு வயசுல சாகிறது ஒண்ணும் பெரிய துக்கமான விஷயம் இல்ல. கல்யாண சாவு மாதிரி சொல்லுவாங்க. இதுக்கு போய் இப்படி பெருசா துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே.
என்னை பத்தி தெரிஞ்சுக்கினே இப்படி கேக்குறிய? கேள்வி செத்ததுக்கா நான் வருத்தப்பட்டு நிக்கிறேன்.
என்ன
தூரத்து சொந்தமானாலும் மூணாவது தெருவுல சாவு உழுந்துச்சு. வர்ற சொந்தக்காரனுங்க என்ன சரக்கு வாங்கி தர சொல்லுவானுங்க. அதை நினைச்சு நான் வருத்தப்பட்டு நிக்கிறேன்.
இது என்ன பெரிய பிரமாதம்? இருபது பேருக்கு வச்ச ரசத்துல வெந்நீரை ஊத்தி அறுபது பேருக்கு ஊத்திறது இல்ல, அது மாதிரி தண்ணியில தண்ணிய ஊத்தி வேலை தள்ள வேண்டியதேன்.
ஏப்பா கண்ணு, நான் முன்னாடி போறேன், நீ வீட்டை பூட்டி சாவியை கையில எடுத்துக்கிட்டு பத்திரமா வந்து சாரு. ஏப்பா
சச்சா நிறுத்த. மூணாவது தெருவுல தான் சாவு, மொனியில போய் கத்தி நிப்போம்.
சரிதான்ப்பா.
சொல்லி வாயமுள்ள வந்துட்டானுங்க.
இன்னைக்கு நடவு வயலுக்கு புறப்பட்டுட்டு இருந்தேன், அதுக்குள்ள தகவல் வந்துடுச்சு. பெரிய சாவாச்சே, நல்லபடியா எடுத்துருவோம்.
எல்லாருக்கும் சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா?
பக்கத்து ஊருக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சாச்சு. ஆனா அந்த பணப்பாக்கத்து பக்கம் தான் யார் அனுப்புறது, யாருக்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியல.
எல்லாம் நம்ம பையனுக்கு அத்துப்படி. வேணுக்கு வேணு இங்க வா. ஓச்சேரி கோண சித்தப்பா வீடு உனக்கு தெரியும்ல?
தெரியுமே.
ஆ
ரொம்ப நல்லதா போச்சு. அப்ப பக்கத்து ஊர்லயும் தம்பியவே தகவல் சொல்லி சொல்லிருங்க.
வேணு கோண சித்தப்பாவுக்கு சொல்லிட்டு அப்படியே பணப்பாக்கத்துக்கு போய் வாத்தியார் வீட்டுக்கு சொல்லிடு. அங்கிருந்து பஸ் பிடிச்சி சங்கரம்பாடிக்கு போய் பெரிய மாமா வீட்டுல சொல்லிடு. வீட்டுல இல்லைன்னாலும் தோப்புக்காவது போய் சொல்லிடு. கட்சியில வாலாஜா சின்ன தாத்தாவுக்கு போய் சொல்லிடு. வேணு செலவு போவோம், மீதி எடுத்துன்னு வந்து அவங்களாண்ட கொடுத்துடு. இல்லைன்னா நம்ம குடும்பத்தை பத்தி தப்பா நினைப்பானுங்க.
ஏம்பா நான் அவங்ககிட்டலாம் போய் என்னன்னு சொல்லணும்?
டாய், நம்ம மூணாவது தெரு பெரிய பாட்டி செத்து போச்சுன்னு தகவல் சொல்லிட்டா.
ஐயோ புட்டுக்குச்சா?
ம், நல்ல நாணயமான கிழவி. பத்தாம் தேதி சீட்டுனா எட்டாம் தேதியே பணத்தை கொண்டு வந்து கொடுத்துரும். இனிமே இந்த மாதிரி கிழவி பிறக்க போறதும் இல்ல, பிறந்தாலும் இத்தனை நாள் இருக்க போறதும் இல்ல.
நீ சொல்றத பார்த்தா சீட்டு பணம் எல்லாம் நாங்க ஒழுங்கா கட்டலன்னு சொல்றியா? முள்ளங்கி பத்த மாதிரி வாங்கிக்கல.
அது நீ சொல்றியா? சீட்டு எடுத்து மூணு மாசம் ஆகுது, வீட்டு பக்கம் ஆளையே காணோம். இத போய் நான் யாருக்கிட்ட சொல்றது?
நீ கூட தான் சாவு வீட்டுக்கு ஜாக்கெட் இல்லாம வந்திருக்க. இத போய் நான் யார்கிட்ட சொல்லுவேன்?
எதை பத்தி எங்க வந்து பேசுற? இத பூடிச்சு கிழவி ஜாக்கெட் எடுத்து போகுதா, புடவை எடுத்துன்னு போகுதா? போகும்போது ஒண்ணும் இல்ல.
நீயும் பேச மாட்ட. சீட்டு பணம் கொடுக்காமலேயே கொடுத்துட்டேன்னு நாம மட்டும் ஆளு தானே.
அடாடாடாடா, விட்டா இங்கேயே ஏலம் கூவிடுவீங்களே. இந்தா ஆளுக்கு ஒரு முழுங்கா ஊத்தி குடிங்க. அம்மாடி தொண்டை காஞ்சிர போகுது. இந்தாம்மா காப்பி.
நான் ஏற்கனவே ஊத்தி வச்சிருக்கேன்.
நல்ல வேலை பண்ண.
சீக்கிரமா எடுத்துட்டா இருட்டோட வீட்டுக்கு போயிடலான்னு பாக்குறேன்.
அதப்படி வராதவங்க வந்திருக்கீங்க, நம்ம வீட்டுக்கு வராம எப்படி போறது? மூணாவது தெருவுல தான் நம்ம வீடு. இந்த வீடு கொஞ்சம் வசதி பத்தாது.
அப்படிங்களா?
ஏண்டா கண்ணு, ஓச்சேரியில இருந்து இன்னும் கோணையினே வரலையடா. சொல்லி அனுப்பிச்சுங்களா?
எல்லாம் அமிச்சாச்சு. வேன் இல்ல போய்க்கிறான். அவன் ஓச்சேரியில சொல்லிட்டு இந்நேரம் பணப்பாக்கத்துல வாதார் வீட்டுல இருப்பான்.
அப்பாடா, சில்லுன்னு ஐஸ் போடாத ஒரு சோடா கொடு.
என்ன கோணையா இப்பதான் வரியா?
ஆமா, வரணும் வரணும் தான், எங்க நேரம் கிடைக்குது. கேள்விக்கு ஆசைய பாரு, வயசு தொண்ணூத்தஞ்சு ஆச்சு, பல்லு கூட இல்ல. தித்திப்பு காராசே வாயினுவா தித்திப்பு காராசே வாயினான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். இன்னைக்குதான் நேரம் கிடைச்சது. சரி சரி, ஒரு கவலை வெத்தலை கொடு, அதையும் எடுத்து போய் கொடுத்துட்றேன். எதுக்கு கோர?
அப்படியே ஒரு கட்டு ஊதுபத்தியும் ஒரு பாக்கெட் கற்பூரமும் வாங்கிட்டு போயிரு.
எதுக்கு?
நடு வீட்டுல வைக்கிறதுக்கு. யோ கிளவி புட்டுக்கிச்சியா?
ஆ, கேள்வி புட்டுக்குச்சா? ம், இப்படியே போனா ஏழாம் துக்கத்துக்கு வந்திருக்கிறேன்னு நினைச்சுப்பானுங்க. நீ என்ன பண்ற, இந்த பை இங்க இருக்கட்டும், நான் போகும்போது வாங்கிக்கிறேன். எனக்கும் தித்திப்பு காரா சேவனா பிடிக்கும்.
ஏம்பா எப்போ தகவல் சொல்லி அமிச்சாங்க எந்நேரத்துக்கு வர்றது? சரி, நீ ஈத்துக்கு நீத்துன்னு வர்றதுக்கு நேரம் ஆகும். சொன்ன நேரத்துக்கு நடந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு வந்திருக்கலாம்ல.
எவன் சொன்னான்?
என் புள்ள வேணும் வரல.
எங்க வந்தான்? ஏதோ கேள்வி இழுத்துன்னு இருக்குத, நானா பார்த்துட்டு போலான்னு இழுத்து இழுத்துன்னு வந்தேன். வழியில பங்கு கடைக்காரன் சொன்னான், பதறி போய் ஓடி வரேன்.
ஒருவேளை அவன் சங்கரம்பாடிக்கு போய் சொல்லிட்டு வரும்போது உனக்கு சொல்லலான்னு இருந்திருப்பான். அதுக்குள்ள நீ இந்த பக்கமா ஏத்துன்னு வந்துட்ட.
என்னத்த சொல்லி அமிச்சிங்க, ஜனத்தையே காணும். எம்மா பெரிய சாவு, நாலு பேர் குந்தி நிற்கிறோம்.
நெய்ப்பந்தம் பிடிக்க பேர பிள்ளைங்க வந்திருந்தாலே நேரம் வீடு நிறைஞ்சிருக்கும். ஒருவேளை நம்ம வேணு நடந்தே போயிருப்பானோ?
பஸ்ஸுக்கு நான் பணம் கொடுத்து விட்டேங்க.
நிறுத்துங்கய்யா, பொல்லாத பணம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என் பையன் திருடுனா? நீ வேணா பாரு, அவன் எல்லாரையும் ஒரே பஸ்ல ஒட்டு மொத்தமா கூட்டின்னு வர போறான்.
படையில காக்க வச்சாலும் காக்க வைக்கலாம், பாடையை காக்க வைக்க கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இதுக்கு மேலேயும் பையன் சொந்தக்காரங்களை கூப்பிட்டுக்கின்னு பஸ்ல வருவான்னு நினைக்கிறேன்.
பெரிய சாவு பெரிய சாவுன்னு சொல்லி கடைசியில சின்ன சாவா கூட இல்லாம போயிடுச்சே. தோல் கொடுக்கறது கூட ஆள் இல்லையா?
ஏன் நான் இல்ல?
யோ, நீ தூக்குனா ஒரு பக்கம் கொடை சாஞ்சிடும். நானே ரெண்டு கையாலையும் தூக்குறேன். அடிக்கடா.